கல்யாணம் பண்ணிக்கிறவங்களை பார்த்தா எனக்கு அறுபத்தி ரெண்டு வயதாகியும் திருமணம் செய்யாமல் இருக்கும் கோவை சரளா ஓப்பன் டாக். தமிழ் சினிமாவில் தனது நகைச்சுவை திறமையால் பல வருடங்களாக நடித்து வருபவர் நடிகை கோவை சரளா. நகைச்சுவை நடிகர்களின் எண்ணிக்கை என்பது மிகவும் குறைவு. பெரும்பாலும் ஆண்கள் மட்டுமே அதிக அளவு நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடிப்பார்கள். அப்படிப்பட்ட பில்டிங்கில் மனோரமாவுக்கு அடுத்ததாக நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்து அசதி வந்தவர்தான் கோவை சரளா. தற்போது அவரை திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்து வருகின்றார். ஏன் அவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்பது குறித்து ஒரு பேட்டியிலும் பேசியிருக்கிறார். கவுண்டமணி, செந்தில், வடிவேலு, விவேக் உள்ளிட்ட பல காமெடி நடிகர்களுடன் ஜோடி போட்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திரைகளில் நடித்திருக்கிறார் கோவை சரளா. கமலஹாசன் நடிப்பில் வெளிவந்த சதிலீலாவதி திரைப்படத்தில் கமலஹாசனுக்கு ஜோடியாக நடித்து அனைவரையும் கவர்ந்தவர் அவர். மேலும் அடுத்ததாக கங்குவா திரைப்படத்தில் நடித்திருக்கிறார். இவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்ற கேள்விக்கு பதிலளித்ததில், அதில் பிறக்கும் போது தனியாக வந்தோம், இறக்கும் போதும் தனியாகத்தான் போகப் போகிறோம். இடையில் இந்த உறவுகள் எனக்கு தேவையில்லை. சிறு வயதில் இருந்து எனக்குள் ஒரு ஆன்மீகம் இருக்கிறது. சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் திருமணம் செய்து கொள்ளவில்லை. திருமணமாகி குழந்தை பெற்ற பிறகு பல பெற்றோர்கள் அந்த குழந்தைகளால் கைவிடப்பட்டு தனியாக நிற்பதை பார்க்கிறேன். நான் யாரையும் சார்ந்து வாழ விரும்பவில்லை என கூறியிருந்தார்.